Tambaram outer ring road என் பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த அவுட்டர் ரிங் ரோட்ல இருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டுங்க. ஏன்னா பஸ்ஸு வந்து நின்றுட்டு போகிற மாதிரி இது ஒரு ஆன் ரோடு சைட்டாகவே இருக்கும்.
சார் டோட்டலாக 2 ஏக்கர் ப்ராஜெக்ட் சார். இது சிஎம்டியில் ரெரா அப்ரூவ்டு. உள்ள என்ட்ரி பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போதே நல்ல ஒரு கிராண்ட் ஆர்ச் கொடுத்துருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே செக்யூரிட்டி 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி கொடுக்குறோம். சிசிடிவி கேமராவோட சுற்றிலும் காம்பவுண்ட் வால், அதுவும் ஆர்டினரியாக இல்லாமல் காங்கிரீட் காம்பவுண்ட் வால். 48 யூனிட்டும் 2 ஏக்கர் ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பார்க்கும் கொடுத்துருக்கோம். Avenue trees, solar automatic street lights. Sir இங்கே வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 40 அடியிலே இருக்குது. பஞ்சாலும் தண்ணி வெளியே போகிற மாதிரி நம்ம ரெயின் வாட்டர் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். இபியும் நம்ம என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இப்போ நம்ம சைட்டுக்கு நம்ம செக்யூரிட்டி ஆஃபீஸ்க்காக தான் நம்ம இபி எடுத்திருக்கோம். 2 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணலாம், தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணலாம். ஏர்போர்ட் போகிறதா இருந்தாலும் ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸில் ஏர்போர்ட் போயிடலாம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதா இருந்தால் நீங்கள் 10 நிமிஷத்தில் போயிடலாம். அவுட்டரிங் ரோட்டில் ரோடும் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து பார்க்குற டிஸ்டன்ஸ்லேயே இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் தான் இருக்கும். நம்ம அப்ரோச் வழியாக போகிறதா இருந்தால் ஒரு 500 600 மீட்டர். நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்கும்.
வீடு தான். ஆமாம்,
இமீடியட்டாக வீடு கட்டலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாங்கன்னா இமீடியட் ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம் நம்ம 1 இயரில். காரணம் என்னன்னா, இப்போ நீங்கள் இந்த பக்கத்தில் இருக்க ரோடுக்கு பேர் வந்து கிஷ்கிந்தா மெயின் ரோடு பேர்.
ம்
இந்த ரோடு வந்து இப்போ 30 ஃபீட்டாக இருந்த ரோடு வந்து 80 ஃபீட் ரோடாக வைடாக வேலை நடந்துகிட்டு இருக்கு, பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம், பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ரோடு 80 ஃபீட்டாக வந்துருச்சு அப்படின்னா அப்ரிசியேஷன் வந்து வேற லெவலில் இருக்கும்.
ஐடியா மணி உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டைட்டில் தமிழ் பார்த்து வந்து. ஆமாங்க, நான் சென்னை தாம்பரம் சிஎம்டி லிமிட்ல தான் பேசிட்டு இருக்கேன். சென்னை தாம்பரம் அவுட்டர் ரிங் ரோடு என் பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த அவுட்டர் ரிங் ரோட்ல இருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டுங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் யாரும் இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ jayam foundation அவங்க தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. தாம்பரத்தில் ஒரு பட்ஜெட்டான விலையில் அவுட்டர் ரிங் ரோடு இந்த மாதிரி தாம்பரம் மாநகராட்சி இதுக்குள்ளே ஏதாவது ஒரு சைட்டு பார்த்துருந்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான சைட்டு. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து நின்றுட்டு போகிற மாதிரி இது ஒரு ஆன் ரோடு சைட்டாகவே இருக்கும். சிட்டிக்குள்ளேருந்து எங்கே ட்ராவல் பண்ணாலும் சரி, நம்ம அவுட்டர் ரிங் எடுத்தாலே எல்லா இடத்துக்குமே ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/7 இந்த மாதிரி போக்குவரத்து இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி அடுத்த அப்ரிசியேஷன் லெவலு, க்ரோத் லெவலு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே ஃபியூச்சரில் நல்லா தெரியுங்க. சைட்டோட மேனேஜர் திருமலை சார் இருக்காங்க. அந்த சைட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமலை சார் இருக்கா சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். சார் நம்ம ஜெயம் ஃபவுண்டேஷனை பற்றி சொல்லுங்கள். நான் ஜெயம் ஃபவுண்டேஷனில் இருக்க இந்த அம்யூனிட்டிஸி சார் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, சைட்டோட அளவு, அதுவும் சுற்றி பார்த்தா வீடுங்க மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை போட்டிருக்கீங்களே, எல்லாத்தையும் பற்றியும் சொல்லுங்கள் சார்.
ஆமாம் ஆமாம் சார். தாம்பரம் லொக்கேஷனில் ஒரு பெஸ்ட் ப்ராஜெக்ட் சார் இது. சுற்றிலும் சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடுகள் தான். கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா jayam foundation. இந்த சைட்டோட பேர் ஓபல் ஸ்பிங்ஸ். ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா சார் டோட்டலாக 2 ஏக்கர் ப்ராஜெக்ட் சார். இது சிஎம்டியில் ரெரா அப்ரூவ்டு. உள்ள என்ட்ரி பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போதே நல்ல ஒரு கிராண்ட் ஆர்ச் கொடுத்துருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே செக்யூரிட்டி 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி கொடுக்குறோம். சிசிடிவி கேமராவோட சுற்றிலும் காம்பவுண்ட் வால், அதுவும் ஆர்டினரியாக இல்லாமல் காங்கிரீட் காம்பவுண்ட் வால். 48 யூனிட்டும் நம்ம சவுத்து நார்த் ஃபேஸிங்கில் இப்போ நம்மளோட பிளாட் அவைலபிலிட்டி இருக்குது. 2 ஏக்கர் ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பார்க்கும் கொடுத்துருக்கோம். Avenue trees, solar automatic street lights. Sir இங்கே வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 40 அடியிலே இருக்குது. வாட்டர் சோர்ஸ் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. பஞ்சாலும் தண்ணி வெளியே போகிற மாதிரி நம்ம ரெயின் வாட்டர் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். இபியும் நம்ம என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இப்போ நம்ம சைட்டுக்கு நம்ம செக்யூரிட்டி ஆஃபீஸ்க்காக தான் நம்ம இபி எடுத்திருக்கோம். நீங்கள் வீடு கட்டா இருந்தால் இபி ஈஸியாக எடுத்துக்கலாம். காங்கிரீட்டில் பக்காவான காங்கிரீட் ரோடு. நீங்கள் இன்னும் 10 இயர்ஸ் எத்தனை லாரி எத்தனை வயர் வந்து வீடு கட்டினாலும் இந்த ரோடு தாங்கும்.
என்னென்ன ஃபீட்டில் இருக்குது சார் ரோடு?
30 ஃபீட் ஒரு ரோடு சார், ரெண்டு கிராஸ் ஸ்ட்ரீட் வந்து 24 ஃபீட் சார்.
வந்து ஆக்சசிபிலிட்டின்னு பார்க்கும்போது எது எதெல்லாம் ஆக்சசிபிலிட்டி பண்ணலாம் இங்கே?
12 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணலாம், தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணலாம்.
ம்
ஏர்போர்ட் போகிறதா இருந்தாலும் ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸில் ஏர்போர்ட் போயிடலாம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதா இருந்தால் நீங்கள் 10 நிமிஷத்தில் போயிடலாம் அவுட்டரிங் ரோட்டில். இது வந்து நம்ம கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் அவுட்டரிங் ரோட்டில் போயிட்டா 10 நிமிஷத்தில் போயிடலான்ட்டு. நம்ம அந்த ரோடும் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து பார்க்குற டிஸ்டன்ஸ்லேயே இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் தான் இருக்கும். நம்ம அப்ரோச் வழியாக போகிறதா இருந்தால் ஒரு 500 600 மீட்டர். நீங்கள் அவுட்டரிங் ரோட்டில் போகும்போதே பார்க்கலாம், புதுசாக அந்த ஆம்னி பஸ்க்காக ஒரு பஸ் பார்க்கிங் ஸ்பேஸ் ஒன்று அலாட் பண்ணியிருக்காங்க. அதுங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான். இவ்வளோ கனெக்டிவிட்டி நம்ம சைட்லேருந்து எங்கே வேணாலும் ஈஸியாக அப்ரோச் பண்ணுற மாதிரி ஆக்சஸ் இருக்குது. ஸ்கூல்ஸ் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா சார் மீட்டர்ஸ்லேயே இருக்குது. அதாவது 800 மீட்டர்ஸ் சான் அகாடமி, 300 மீட்டரில் லயோலா, 5 கிலோமீட்டர்ஸில் வேல்ஸ் வித்யாசிரம். ரோட்டில் ரைட்டில் போனீங்கன்னா மாதா லார்ட்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து கொஞ்சம் வந்த உடனே ஒரு லெஃப்ட் 700 மீட்டர்ஸ் இருக்கும். ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாமே நமக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. காலேஜ்னு பார்த்தீங்கன்னா Sairam, Dhanalakshmi, Chennai institute of technology, MCC, Crescent எல்லாமே ஒரு அதிகபட்சம் 10லேருந்து 15 நிமிஷம் ரீச் பண்ணலாம்.
ம் ஓகே. ஸோ இந்த இடத்தாண்ட நான் இடம் வாங்கணும்னா என்ன ரீசனால வாங்கலாம் சார்?
தாம்பரத்துக்குள்ளே இன்னைக்கு இருக்கிற ஒரு லே அவுட்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தான் மெயினாக ரீசனபிள் ப்ரைஸில் கிடைக்கிறது இருக்குது நிறைய.
ம் ஓகே.
நம்மளோட பக்காவான ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு வேளை அது எடுக்கிறாங்க அப்படின்னாலும் எடுக்கலாம். வீடு கட்டுறதா இருந்தாலும் பக்கத்துலேயே நீங்கள் பார்க்குறீங்க, எங்கே பார்த்தாலும் சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்கும்.
சுற்றி வீடு தான். ஆமாம்.
இமீடியட்டாக வீடு கட்டலாம்.
ம்
ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாங்கன்னா இமீடியட் ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம் நம்ம 1 இயரில். காரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த பக்கத்தில் இருக்கிற ரோடுக்கு பேர் வந்து கிஷ்கிந்தா மெயின் ரோடுன்னு பேர்.
ம்
இந்த ரோடு வந்து இப்போ 30 ஃபீட்டாக இருந்த ரோடு வந்து 80 ஃபீட் ரோடாக வைடாக வேலை நடந்துகிட்டு இருக்கு, பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம், பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ரோடு 80 ஃபீட்டாக வந்துருச்சு அப்படின்னா அப்ரிசியேஷன் வந்து வேற லெவலில் இருக்கும்.
ஸோ டெவலப்மெண்ட்ஸு வீடுங்க மத்தியில் நம்ம ஜெயம் ஃபவுண்டேஷன் இந்த சைட்டோட ப்ரைஸ் என்னவா போட்டிருக்கீங்க சார்?
3999 ரூபா per square feet sir.
Okay, தாம்பரத்தில்.
தாம்பரத்தில் அதான் மெயின்.
சரி, என்ன சார் சொல்றீங்க? இந்த சைடில் நானே வீடியோஸ் பண்ணியிருக்கேன். 4500, 5000 அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இவ்வளோ மெயினான இடம், சுற்றி வீடுங்க மக்களே. ஸோ ஒரு பட்ஜெட்டான இடம். இது வந்து ஏதாவது ப்ரைஸ் நம்பர்ஷிப்பில் ஏதாவது வருமா நம்மளுக்கு?
சொன்ன ஃபிக்ஸட் ப்ரைஸில் பண்ண முடியாது, ஒரு டீசென்ட் நெகோஷியேட் பண்ணுறோம் சார்.
ம் ஓகே. ஸோ என் வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பண்ணி.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆமாம், ஏன்னா என் மக்களுக்காக நான் எப்பயுமே என்ன கேட்பேன்னா, எங்கே போனாலுமே அவங்களுக்காக சில விஷயம் எதிர்பார்ப்பேன். நம்பி வந்து எந்த இடத்துல இடம் வாங்கும்போது அவங்களுக்கு ஏதாவது ஃபேவராக பண்ணுறதுக்கு நான் பார்ப்பேன். அந்த மாதிரி ப்ரைஸ் நம்பர் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம். கண்டிப்பாக
கையில் எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் லேண்ட் வாங்கலாம் சார்?
சார். கையில் ஒரு 15 லட்ச ரூபா இருந்தால் போதும். ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் இனிஷியல் பேமெண்ட்டுக்கும் ஒரு 15 லட்ச ரூபா இருந்ததுன்னா பேலன்ஸ் அமௌண்ட் வந்து 85% நம்ம பேங்க்லேருந்து லோன் எடுத்து பண்ணி இடத்த வாங்கினீங்கன்னா இமீடியட்டாக வீடு கட்டலாம் சார். எந்த பயமும் கிடையாது. சுற்றிலும் நம்ம கரெக்டாக சுற்றி எங்கே பார்த்தாலும் வீடு தான்.
வந்து பார்த்தீங்கன்னா சைட்டை வந்து புக் பண்ணாமல் போக மாட்டீங்க. அப்படி ஒரு சூப்பரான சைட்டு. கிட்ஸ் ப்ளே ஏரியா இருக்கட்டும் சரி, ரோடை வித்தாக இருக்கட்டும் சரி, சுற்றி வீடுங்க இருக்கட்டும் சரி, ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்கு என்ன எதிர்பார்ப்பீங்களோ எல்லாமே வச்சு சூப்பரான ஒரு சைட்டு. வரும்போது ஃபேமிலியோட வந்து பாருங்கள். ஃபேமிலியோட வாழக்கூடிய இடத்துல ஃபேமிலியோட வந்து பார்த்தா தான் அது சூப்பரான வைபே கிரியேட் ஆகும். ஏரியாத்துக்கு போய் பட்ஜெட்டான இடம்லாம் பண்ணிட்டு இருக்கேன். தாம்பரம் மாதிரி ஏரியாவிலும் நிறைய பண்ணிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்சால் ஒரு லைக், கமெண்ட், ஷேர்லாம் பண்ணுங்கள். வேறு என்னென்ன பிளேஸ்லலாம் உங்களுக்கு இடம் வேணுமோ அதையும் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா அங்கேயே போய் உங்களுக்காக போய் பண்ணுறேன். ஸோ இதோட அடுத்த வீடியோ மீட் பண்ணாங்க. நான் உங்கள் ஐடியா மணி.
ஜெயம் ஃபவுண்டேஷன்லேருந்து Thirumalaikumaar, sales manager.
Okay, thank you.
Okay.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.